Hi, it's Saturday. So Friday night plan பண்ணி சாட்டர்டே காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் போல் கிளம்பியிருந்தோம். kalpakkam பக்கத்தில் இருக்க மேகாத்தம்மன் குலதெய்வம் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. ஸோ கிளம்பி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ என்னோடய மு புது மொபைலில் வந்து டியூவல் கேமரா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ அதில் தான் அப்படி ஷூட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கேன். மோஸ்ட்டாக எப்போவுமே சண்டே தான் போகுவோம். பட் இந்த டைம் வந்து சாட்டர்டே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தோம். ஸோ டென் ஓ கிளாக் அங்கே கோவில் ரீச் ஆகும்போது, ஸோ நார்மலாக எப்போவுமே ஒரு பெரிய ஐயர் இருப்பார். இப்போ அவர் இல்லை, இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு புது ஐயர் இருந்தார். அவர் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க, பொங்கல் வந்து அப்புறமா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ நாங்கள் வந்து பக்கத்துலேயே அர்ச்சனை தட்டெலாம் வாங்கலான்னு பிளான் பண்ணி போயிருந்தோம். பட் ரொம்ப தூரமாக தான் என் ஹஸ்பண்ட் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தார். அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டோடனே அவங்க வந்து கோவிலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எப்போவுமே கடைக்கு வெளியில் வந்து நிறைய பேர் வந்து கடை போட்டிருப்பாங்க. லைக் தேங்காய் பழம், பேசிக்காக தேவையான கற்பூரம், ஊதுவத்தி எல்லாமே விற்கும். ஸோ அப்படி வாங்கிக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் நான் போயிருந்தேன். ஆனால் வந்து அங்கே கடை எதுவுமே இல்லை. பட் பொங்கல் வைக்கணுன்ற ஒரு செட்டப்பில் வந்துட்டேன். அப்புறம் அங்கே பொங்கல் வைக்கிற இடம் இருக்கும். அங்கே போய் பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு குச்சி இருந்துச்சு. சரி அதை வச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். என்னால் அதை பற்ற வைக்கவே முடியல. அப்புறம் அவங்க ஒரு பாட்டி இருந்தாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு ஹெல்ப் கேட்டிருந்தேன். அவங்க சிரமமே படலை, அழகாக வந்தாங்க. நான் வச்சுருந்த ஸ்டிக்கோடு இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டிக் மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க, காஞ்ச இலை மாதிரி. அதை வச்சு ஏற்றினவுடனே அழகாக எரிய ஆரம்பிச்சிச்சு. பொங்கலும் நம்ம சூப்பராக வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வந்து எனக்கு ஏற்றி வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீ கொஞ்சம் கொஞ்சம் கிட்டே இருந்து உள்ளே மட்டும் வேணுன்ற போது தள்ளிக்கோமா அப்படி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து நல்லா பற்ற வச்சு கொடுத்தோடனே நான் அதை கண்டினியூ பண்ணிட்டேன். ஸோ பாட்டி பற்ற வச்சு கொடுத்தோடனே நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பொங்கல் வச்சு முடிச்சிட்டேன். சரியான அனல், பயங்கர வெயில். இப்போ இன்றைக்கி டிகிரி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸு நான் செக் பண்ணி பார்க்கும்போது. எப்போவுமே இந்த மாதிரி அடுப்பில் தான் வைப்போம். இன்றைக்கி வந்து ரொம்ப சிரமமாகிடுச்சு பற்ற வைக்கிறதுக்கு. ஏன்னா கூட அங்கே வந்து யாருமே இல்லாததுனால. ஸோ நெக்ஸ்ட் டைம்லாம் என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாரு, ஒரு ரெடிமேட் ஸ்டவ் மாதிரி வாங்கிட்டு வந்துடு, இந்த ரிமூவபிள் கேஸ் மாதிரி வச்சு வரோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போர்ட்டபிள் ஸ்டவ் மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி பார்க்கலான்னு சொல்லியிருக்கேன். பட் ஸ்டில் வந்து இந்த மாதிரி வச்சு தான் நம்மளுக்கு பழக்கம். மேபி வந்து அப்போ இந்த ஃபெசிலிட்டிலாம் இல்லாதனால இதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ வெளியில் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. வச்சு நம்ம ஆல்ரெடி சாமிக்கிட்டே உடச்ச தேங்காய் பழம்லாம் திருப்பி வச்சு கற்பூரம் ஏற்றிட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு ஐயனார் சாமிலாம் இருக்கும், அங்கெல்லாம் போயிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ஸோ நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது இந்த வெயிலோட அந்த சூடு காற்று வந்து அப்படியே அங்கே காற்றெல்லாம் அடிக்குது. பட் ஸ்டில் வந்து அதெல்லாம் அப்படியே ஹீட்டாக தான் அப்படியே நம்ம மேலே படுது. ஸோ அப்படியே நாங்கள் வந்து யாருமே இல்லை பெருசாக கொடுக்கறதுக்குமே. நம்ம பேப்பர் பிளேட்டுமே எடுத்துகிட்டு வரல. ஏன்னா இது வந்து சடன் பிளான்ன்றதுனால நான் பேப்பர் பிளேட்ஸ் கூட என்கிட்ட இல்லை, வாங்குறதுக்கும் டைம் இல்லை. மேபி நிழலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போயிருப்போம். அங்கே வேறு யாருமே இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உட்காந்துட்டு கிளம்பியாச்சு இங்கேருந்து. Thanks for வாட்சிங்.